அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை, வளர்பிறை திரையோதசி திதி காலை பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரை, அதன் பின் சதுர்தசி திதி. விசாக நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பின் அனுஷம் நட்சத்திரம். வைகாசி விசாக திருநாள் இன்று. இனி பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாள்தான் இன்று. மறதியும் தடுமாற்றமும் கூட இன்று இருக்கும் ஆகையால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாளாக இன்று இருக்கிறது. போக்குவரத்துகளிலும் கூட எச்சரிக்கையாக இன்று இருக்க வேண்டும். இன்னும் சிலருக்கு வாக்குவாதங்கள் வரும் நாளாகவும் இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகள் தந்தையின் உடல்நிலையில் கூட கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுது பார்ப்பு, பராமரிப்பு செலவுகள் செலவின செலவுகள் கூட இன்று இருக்கலாம். பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை கூடும் நாளாகத்தான் இன்று இருக்கிறது. வேலையிலும் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடை தாமதங்களுக்கு பின் உற்பத்தி பெருக்கம் உள்ள நாளாக இன்று இருக்கும். சிலருக்கு பழுதுபார்ப்பு செலவினங்களும் இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அலைச்சல்களும் அவஸ்தைகளும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. ரிஷபம் லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்னைக்குங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் அனுகூலமும் உள்ள அற்புத நாள் இன்று. குடும்பத்தில் சிலருக்கு சுபகாரிய பேச்சுக்கள் நன்மை அளிக்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. காதலர்களுக்கும் மன மகிழ்ச்சியுள்ள இனிய நாளுங்க இன்னைக்கு. கணவன் மனைவி உறவு பலப்படும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் உற்சாக போக்கு இருக்கும் அற்புத நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது வாடிக்கையாளர்களின் வரவும் ஆதரவும் இருக்கும் நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புத நாள் இன்று. மிதுனம் லக்ன அன்பர்களே, சலிப்பும் சங்கடமும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. உறவுகள், நண்பர்களிடத்தில் பகைமை காட்ட வேண்டாம். வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இன்று இருக்கும். சிலருக்கு கடன் தொந்தரவுகள் கூட இன்னைக்கு இருக்கலாம். பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாக ஆதரவு இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கம் இருக்கும் நல்ல நாள் இன்று. சிலர் எதிர்பார்த்த தொழில் வகை கடன்களும் கிடைக்கும் அற்புத நாளாக இன்று இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக இன்று இருக்கும். கடகம் லக்ன அன்பர்களே, ஆரோக்கியம் மேம்படும் நல்ல நாள் இன்று. ஓய்வும் உற்சாகமும் இருக்கும். பிள்ளைகளின் ஆதரவும் தந்தையாரின் ஆதரவும் மனம் மகிழ்ச்சி தரும் ஒரு சிலருக்கு. இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் ஆதரவு அனுகூல போக்கை தரும் அற்புத நாள் இன்று. காதலர்களுக்கும் அனுகூலமான நாள் தான் இன்னைக்கு. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களும் நல்ல பலன்களை தரும் நல்ல நாள். பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கும். நிர்வாக ஆதரவும் பெரிதாக இன்னைக்கு இருக்காது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி குறையும் அனுகூலமற்ற போக்கும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. சிம்மம் லக்ன அன்பர்களே, மனச்சஞ்சலமும் பதற்றம் உள்ள நாளாக இன்று இருக்கும். சிலருக்கு பொருளாதார மேன்மைகளும் இருக்கும் நல்ல நாள் தாங்க. இன்னும் சிலருக்கு பிள்ளைகளின் செயல்பாடுகள் வலி வேதனைகளை கொடுக்கும் நாளாகவும் இன்று இருக்கும். காதலர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இன்று. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை கூடினாலும் பொருளாதார மேன்மைகளும் நிர்வாக ஆதரவும் அனுகூல போக்கை தரும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி துறை உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மையும் உள்ள அற்புதமான நாளுங்க என்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. கன்னி லக்ன அன்பர்களே, மனதிற்கு மகிழ்ச்சி தரும் அற்புத நாளுங்க இன்னைக்கு. சிலருக்கு சிறு பிரயாணங்களின் மூலம் நன்மைகளும் ஏற்படும் நல்ல நாளாக இன்று இருக்கிறது. சிலருக்கு எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் கூட வந்து சேரும் நாள் தாங்க. உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையின் ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கும் நாளாக இன்று இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் கூட இன்று நன்மை நன்மை அளிக்கும் நல்ல நாளுங்க. இன்னும் சிலர் உறவுகள், நண்பர்கள் மூலமும் ஆதரவுகளும் ஆதாயமும் பெறும் நாளாக கூட இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தாங்க இன்று. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் சாதகமான நாள். ஆஹ் ஒரு சிலருக்கு சின்ன இடமாற்றங்களும் இருக்கலாம். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும் நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாள் என்று. துலாம் லக்ன அன்பர்களே, உறவுகள் நண்பர்களிடத்தில் பகை வரும் நாளாக இன்று உள்ளது. பேச்சிலும் சற்று நிதானம் தேவை. கோபத்தை குறைத்துக் கொள்வது கூட இன்னைக்கு சிறப்புங்க. ஒரு சிலருக்கு பொருள் வரவும் கையிருப்பு கூடும் நாளாகவும் இன்று இருக்கும். பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை இருந்த போதும் பொருள் வரவும் நிர்வாக ஆதரவும் ஆஹ் இருக்கும் நல்ல நாள் தான் இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமான நாள் தாங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராக இருக்கும் நாள் இன்று.
விருச்சிகம் லக்ன அன்பர்களே, தோற்ற பொலிவும் தன்னம்பிக்கையும் கூடும் நல்ல நாள் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களையும் அரவணைத்து செல்லும் நாளாகவும் இன்று இருக்கிறது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். காதலிப்பவர்களும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் அற்புத நாள் இன்று. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் செயல்திறனும் தனித்திறமையும் வெளிப்படும் நாளாக இன்று இருக்கிறது. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பெயர் கிடைக்கும் நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகளும் பெரிய மனி மனிதர்களின் சந்திப்பும் உள்ள அற்புத நாள நாள்க இன்னைக்கு. தனுசு லக்ன அன்பர்களே, சோம்பலும் சோர்வும் இருக்கும் நாளாக இன்று இருக்கிறது. மறதி தடுமாற்றமும் இருக்கும். ஆஹ் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் வரும் நாளாக இன்று உள்ளது. பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் தந்தையாரின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இன்று இருக்கும். குடும்பத்தில் மற்றும் அக்கம் பக்கத்திலும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்று இருக்கிறது. பணியில் இருப்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் பராமரிப்பு செலவுகளும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. ஒரு சிலருக்கு முதலீடுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்று இருக்கும். பங்கு வர்த்தகம், வியாபாரம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு வீண் விரயங்களும் அலைச்சல்களும் உள்ள நாளாக இன்று இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, மனம் புத்துணர்ச்சியுடன் இருக்கும் அற்புத நாள் இன்று. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் ஆதரவும் ஆதாயமும் இருக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. சிலர் குடும்பத்துடன் விருந்து விசேஷம் என்று சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலிப்பவர்களுக்கும் உற்சாகமான நாள் தாங்க இன்று. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புத நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் ஆதாயங்களும் உள்ள அற்புத நாள் இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகளும் லாபங்களும் இருக்கும் அற்புதமான நாள் இன்று. கும்பம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் பதட்டமும் சுறுசுறுப்பும் செயல்திறன் கூடும் நல்ல நாளாக இன்று இருக்கிறது. சிலர் செயற்கரிய காரியங்கள் செய்து புகழடையும் நாளாகவும் இன்று இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களை இன்னைக்கு தவிர்க்க வேண்டிய நாள் தாங்க. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் பணிச்சுமை கூடினாலும் நிர்வாகம் மற்றும் முதலாளிகள் ஆதரவு அனுகூல போக்கையும் பொருளாதார மேன்மையும் தரும் அற்புத நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி கூடும் சிறப்பான நாளுங்க இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கும் இன்றைக்கு சுமாராக இருக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் இன்று. சிலர் குடும்பத்தினருடன் கோவில் குளங்கள் சென்று வருவீர்கள். இன்னும் சிலருக்கு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களும் இருக்கும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அனுகூல போக்கை தரும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. பணியில் இருக்கும் இருபாலாருக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாக இன்று இருக்கிறது. நிர்வாகம், முதலாளிகள் ஆதரவு பெரிதாக இன்னைக்கு இருக்காது. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்பு குறைவதால் உற்பத்தி குறையும் நாளாகவே இன்று இருக்கிறது. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.